மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தங்கி ஓய்வெடுக்கும் கொடநாடு பங்களாவில் கடந்த 4 நாட்களாக கொலை, கொள்ளை என மர்மங்கள் நீடிக்கிறது. ஜெயலலிதா மரணமடைந்த பிறகு கொடநாடு பங்களாவிற்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது என்ற நிலையில் 11 நுழைவாயில்களை கொண்ட பங்களாவில் 8வது நுழைவாயிலில் கடந்த 10 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த நேபாள நாட்டைச் சேர்ந்த ஓம் பகதூர் என்ற காவலாளி 23ஆம் தேதி நள்ளிரவில் மர்ம கும்பலால் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதை அறிந்து அப்பகுதிக்கு வந்த 9வது நுழைவாயிலின் காவலாளி கிருஷ்ணபகதூரை தாக்கிய மர்ம கும்பல் பங்களாவிலிருந்து சொத்து ஆவணங்களையும் நகைகளையும் கொள்ளையடித்துச் சென்றதா என்ற கோணத்தில் 5 டிஎஸ்பிக்களின் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. ஓம் பகதூர் என்ற காவலாளியின் கொலை நடப்பதற்கு 3 மாதங்களுக்கு முன்பாகவே கொடநாடு பங்களாவில் இதுபோன்ற கொள்ளை சம்பவ முயற்சி நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கொடநாடு பங்களாவில் நடைபெற்ற கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் தமிழக சட்ட ஒழுங்கை கேள்விக்குள்ளாக்கியிருக்கும் நிலையில் கொடநாடு பங்களா சம்பவத்திற்காக அமைக்கப்பட்ட 5 தனிப்படைகள் தருமபுரி, சேலம், ஈரோடு ஆகிய இடங்களில் உள்ள சுங்கச்சாவடி கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தது. இதையடுத்து கொலை சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட, அதாவது காவலாளி ஓம்பகதூர் கொலை செய்யப்பட்ட இடத்தில் கிடந்த கையுறைகள், அதில் இடம்பெற்றிருந்த மலையாள எழுத்துக்கள் ஆகியவையும் கோத்தகிரி பகுதியில் குப்பையிலிருந்து எடுக்கப்பட்ட வாகன எண் பலகைகளையும் கொண்டு விசாரணை மேற்கொண்டதில் ஓம்பகதூர் கொலை மற்றும் கொடநாடு பங்களாவின் கொள்ளை சம்பவத்திற்கு காரணம் கேரள கும்பல் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கேரளாவில் ஜெயலலிதாவின் நம்பிக்கையை பெற்ற சஜீவன் என்பவருக்கும் இந்த கொடநாடு காவலாளி கொலை வழக்கிற்கும் தொடர்பிருக்குமா என்ற கோணத்தில் விசாரணை நீண்டது. இதையடுத்து காயமடைந்த காவலாளி கிருஷ்ணபகதூர் அளித்த சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டதாகவும் குற்றவாளிகளை நெருங்கிவிட்டதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. குற்றவாளிகளை நெருங்கிய காவல்துறையினர் கொடநாடு பங்களாவின் கொள்ளை திட்டத்தை அளக்கரை அருகே உள்ள சொகுசு பங்களா ஒன்றில் கேரள கும்பல் தங்கியிருந்து திட்டம் தீட்டியதையும் கொடநாடு பங்களா அருகே பல நாட்கள் தங்கியிருந்து உளவு பார்த்திருக்க கூடும் என்றும் காவல்துறையினர் தரப்பில் கூறப்படுகிறது. பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் கொடநாடு பங்களாவில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநராக கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு பணி நீக்கம் செய்யப்பட்ட கனகராஜ் என்பவரை நெருங்க முயன்றபோது இருசக்கர வாகனத்தில் சென்ற கனகராஜ் விபத்துக்குள்ளாகி மர்மமான முறையில் மரணமடைந்துள்ளார். ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜின் மரணத்தை தொடர்ந்து இந்த வழக்கில் காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த சயான் என்பவரை காவல்துறையினர் நெருங்க முயன்றபோது நேற்றிரவு தனது குடும்பத்தினருடன் கோயம்புத்தூரிலிருந்து கேரளாவிற்கு காரில் புறப்பட்டு செல்லும் வழியில் நின்றிருந்த லாரி ஒன்றின் மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது.
இந்த விபத்தில் நெஞ்சு பகுதியில் காயமடைந்த சயான் கோவை தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சயானின் மனைவி மற்றும் மகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். சயானுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை முடிந்த பிறகு அவர் அளிக்கும் சாட்சியங்கள் கொடநாடு பங்களா காவலாளி கொலை வழக்கில் இருக்கும் மர்மத்தை விளக்கும் என்று எதிர்பார்க்கலாம். கொடநாடு பங்களாவின் கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தில் காவல்துறையினரால் தேடப்பட்டு வரும் குற்றவாளிகள் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜ் விபத்தில் மரணமடைந்திருப்பது குற்றவாளிகள் கொலை செய்யப்படுகிறார்களா என்ற சந்தேகத்தையும் எழுப்புகிறது. 800 ஏக்கர் பரப்பளவில் பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கும் கொடநாடு பங்களாவை உள்ளே சென்று பார்த்தவர்கள் மிக மிக குறைவானவர்கள் மட்டுமே. இந்நிலையில் கொள்ளை கும்பலிடம் தாக்குதலுக்குள்ளான காவலாளி கிருஷ்ணபகதூர் மற்றும் எஸ்டேட் மேனேஜரிடம் காவல்துறையினர் விசாரித்த போது சசிகலாவின் உறவினர் ராவணன் மட்டுமே பங்களாவினுள் புகைப்பிடிக்கும் பழக்கம் கொண்டவர் என்றும் அவர் மட்டுமே பங்களாவினுள் அடிக்கடி சென்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ரெட்பிக்ஸ் செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத், ரெட்பிக்ஸ் நியூஸ்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.